விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். என்னன்னா, இந்த அர்த்தாஷ்டம சனி, இப்ப சனியுடைய பார்வை ராசிக்கு சனி படாத பாடு படுத்திட்டாரு ரெண்டரை வருஷமா. இப்ப என்ன செய்ய போறாரு? இந்த சனி பெயர்ச்சி வருதுன்னு சொல்றாங்களே, திருக்கணித ரீதியா சனி பெயர்ச்சி வரப்போகுது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படி சொல்றாங்களே, அந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு போகின்ற போது எந்த விதமான பலன்களை கொடுப்பார் என்ற கேள்வி உங்ககிட்ட இருக்கும். முதல்ல ஒரே ஒரு தெளிவான விஷயத்தை சொல்லிடுறேன். சனி பகவான் இடம் மாறுவது என்பது உங்களுக்கு யோகமாகும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன் யோகமாகும் சொல்றான் இல்லையா? அப்ப பாத்தீங்கன்னா சனி பகவான் இப்பொழுது கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலகட்டம். அவருடைய பத்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு பதிஞ்சிருக்கு. அப்போ உங்களுக்குள்ள நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், உணர் ஏதேனும் ஒரு வகையில், புரியுங்களா, ஏதாகிலும் ஒரு கவலை என்பது, நெருக்கடி என்பது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ஒரு பக்கம் பார்த்தா ஜெயிச்சுட்டு இருப்பீங்க, மறுபக்கம் காலை இழுத்து விடுற மாதிரி இழுத்து விடுவார். புரியுங்களா? உங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டார். ஜென்ம ராசி சனி பகவான் பார்க்கின்ற போது அந்த நிலையிலிருந்து ஒரு விடுதலை இப்பொழுது கிடைக்கப் போகிறது. சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாக போகிறார். இந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவோம், புத்திரஸ்தானம் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ பிள்ளைகள் மீது இன்னும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை உங்களுக்கு தேவைப்படும். பூர்வீக சொத்துக்களில் ஒரு சிலருக்கு இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கைக்கு பூர்வீக சொத்து வர ஆரம்பிக்கும். புரியுங்களா? நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிதாக காதல் கூட உருவாக ஆரம்பிக்கும். இந்த ஐந்தாம் இடத்து சனி அந்த வேலையை உண்டாக்குவார். சரி, ஐந்தாம் இடத்து சனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நாலாம் இடத்து சனியை விட கொஞ்சம் மாற்றமான பலன்களை, கொஞ்சம் அதை விட யோகமான பலன்களை இப்போ வழங்குவார். நெருக்கடி அதை கொடுக்க மாட்டார். ஆனா அவருடைய பார்வை மூன்று பார்வை இருக்கு பாருங்க. அது என்ன செய்ய போகுது, எந்த இடத்தை பார்க்க போகுது? முதல்ல அவருடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தின் மீது. இதை எழுதி வச்சுக்கோங்க. என்ன காரணம்னா, ஏழாம் இடம் தான் கலத்திர ஸ்தானம், ஏழாம் இடம் தான் நட்பு ஸ்தானம், ஏழாம் இடம் தான் கூட்டு தொழில்களுக்குரிய இடம், இரண்டு நபர்களை ஒன்றாக்கிடக்கூடிய இடம் ஏழாம் இடம் தான். அந்த இடத்தை சனி பார்க்க போறார். அங்கு ஒரு விரிசலை சனி ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லபடியா பழகிட்டு இருப்பீங்க, உங்களுக்குள்ளே மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். இந்த சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தினால் குடும்பத்துல கூட பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்குள், தம்பதிகளுக்குள் ஒரு இணக்கம் இல்லாத நிலை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது.
கூட்டு தொழில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போனால் மட்டும்தான், நீங்களே கையில் எடுத்து செஞ்சால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நகர்த்திக்கிட்டு போக முடியும். இல்லைன்னா உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவர்கள் போவாங்க. இந்த நேரத்தில் அடுத்து ஏழாம் பார்வை என்று பார்க்கின்ற போது அது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கிட போகிறது. ஒரு தனித்து நின்று ஜெயம் காணக்கூடிய நிலைக்கு இப்போ நீங்க வரப்போறீங்க. என்னன்னா பதினொன்றாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்க்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை. இதுதாங்க மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. என்னன்னா அவருடைய ஏழாம் பார்வை பதினொன்றாம் இடத்துக்கு வருகின்ற போது எதிர்பார்த்த பணம், தடைப்பட்டிருந்த வருமானம், புரியுதுங்களா, எல்லாமும் உங்கள் கைக்கு வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும், உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், புதிய நவீன பொருட்களுடைய சேர்க்கை இருக்கும், நண்பர்களால் புதிய நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் என்பதும் ஒரு பக்கம் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு பதியுது. அப்போ கொஞ்சம் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் இணக்கமா போங்க அப்படி சொல்லியிருக்கிறேன். இப்போ அப்படி பத்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பதியுது. இப்போ குடும்பத்தில் ஏதேனும் சின்ன சலசலப்பை நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் பணம் வரப்போகுது, பதினொன்றாம் இடம் பணம் வரப்போகுது. ஆனா நீ வரவு செலவுல கவனமா இருந்துக்கப்பா, வரது செலவு பண்ணிட்டே இருக்காத, வரவு செலவிலும் கவனமாக இரு என்பதை சனி பகவான் உங்களுக்கு சொல்லாமல் சொல்வார். பொதுவாக ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது என்பது கடந்த கால நெருக்கடிகளிலிருந்து உங்களை மீட்டெடுக்கும் என்பது மட்டும் உண்மை. பணம் வரவு வரத்தான் போகுது, செல்வாக்கு உயரதான் போகுது, அந்தஸ்து உயரதான் போகுது. ஆனால் நட்பு வட்டத்திலும் குடும்பத்திலும் சில நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் அங்கே நீங்க கவனமா இருந்துக்குங்க. ஒரு முறையாவது திருநள்ளாறு போயிட்டு வாங்க, நெருக்கடிகள் நீங்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
விருச்சிகம் ராசி நேயர்களே, இந்த வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குற போது, இந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்திற்கு செல்லுகிறார். நான்காம் இடத்திலே கடந்த இரண்டரை ஆண்டுகள் அஷ்டாத்தம சனி என்று அவர் பெயர் பெற்று வீற்றிருந்தார். அது என்ன அஷ்டாத்தம சனி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடு வாங்க போனீங்கன்னா போட்டி, இல்லை லோன் கிடைக்கல, இல்லை ஒழுங்காக பத்திரப்பதிவு நடக்கலை, இப்படி நூதனமான பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் சந்தித்தா எப்படி இருந்திருக்குமோ அந்த தொல்லைகளை கடந்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்க. அதே போல் இந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது வாகன யோகம். இந்த வாகனங்களை வச்சு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கடந்த ரெண்டரை வருஷம் விருச்சிகத்துக்காரங்க பட்ட பாடு இவ்வளவுதான் இருக்காது, அவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ரிப்பேர் ஆகிடுது, முட்டிடுது, மோதிருது, தேவையில்லாமல் தேஞ்சு போச்சு, உடஞ்சி போச்சு, இப்படிங்கிற நிறைய பிரச்சனைகளை சந்தித்ததெல்லாம் உண்டு. அதேபோல் வீட்டுக்குள்ளே அம்மான் இருந்தாங்க, ரொம்ப பாசமான தாய், எங்களை வளர்த்தவள், பெற்றவள், வளர்த்தவள். அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு நோயும் நொடியும் கஷ்டங்களோ, இல்லைன்னா மனசு ஒத்து போகலை, நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் அவங்களுக்குள்ள ஒரு திருப்தி கிடைக்கலை, இப்படி என்று இருக்கக்கூடிய காலச்சூழலை கடந்த ரெண்டரை வருஷம் மனப்புழுக்கத்தோடு கண்டுகளித்த காலங்களெல்லாம் உண்டு.
அதே போல் நாலாம் இடத்தம் என்று சொல்லக்கூடியது படிக்கின்ற பிள்ளைகளின் கல்வி. இந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்க ஸ்கூலிங் லைஃப்பில் இருப்பாங்க பாருங்கள். இந்த ப்ளஸ் டூவுக்கு முன்னாடி படிக்கக்கூடிய பிள்ளைங்க, ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்து பதினோராம் கிளாஸ் வரைக்கும் படிக்கின்றது, ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா இடத்துலையுமே பிரச்சனை. டியூஷனுக்கு போனால் பிரச்சனை, வாத்தியார் மறந்து போய் மார்க் போடுறாரு, திருத்துறவங்க கவனிக்கலை, இல்லை டீச்சருக்கும் பிள்ளைக்கும் வதா வந்துட்டாவாதம், வீட்டுக்குள்ளே வந்து சொன்னால் நம்ப மாட்டேன்றாங்க. இப்படியான தொல்லைகளை இந்த சனீஸ்வர பகவானுடைய அருளால் இவ்வளவு காலமும் இருந்தது. இதற்கு இன்னொரு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கும்பத்திலிருந்து கொண்டு உங்களோட ராசியை பார்த்து கொண்டே இருந்தார். அப்போ ராசியை பார்த்து கொண்டிருந்த காரணத்தினால ஏற்கனவே சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு எதிரி கிரகம். அவர் உங்களை பார்த்து கொண்டே இருந்தால் என்ன இருக்கும்னு கேட்டால், உங்களிடம் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்டை பூரா உருவி எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொம்மையில் இருக்கக்கூடிய காற்றை பூரா எடுத்துச்சுன்னா அது எப்படி துவண்டு விழுந்துருமோ அதுபோல் ஒரு துவண்டு போன மனநிலைகளை பெற்றுக்கொண்ட வாழ்க்கையைத்தான் கடந்த ரெண்டரை ஆண்டுகள் வாழ்ந்தீங்க. நேயர்களே, இப்போ பாருங்கள், இந்த செய்திகள் பூரா உங்களுக்கு மாற்றத்திற்கு வரும். அப்போ ஐந்தாம் இடத்துல சனி போனால் நல்லதா சார்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடத்திற்கு செல்லுகிற போது அஷ்டாத்தம சனி முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஐந்தாம் இடத்திற்கு போகிறதுனால படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, தாய்மார்களுக்கு, வாகன யோகங்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய காட்சிகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இதில் ஒரு சில பேருக்கு சிக்கல் பிர பிரச்சனைகள் வரலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வயசானவங்க, வீட்டில் ஒரு அறுபது வயசு எழுபது வயசு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நடமாட்டத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ இரண்டாம் இடம் என்பது கொடுக்கல் வாங்கல். நீங்கள் யாராவது நம்பி காசு கொடுத்தா திருப்பி வரலை, வட்டி கொடுத்த சார் வட்டி கூட கொடுக்க மாட்டேன்றான், நம்பி கொடுத்த சார் உதவி உதவிக்கரம் பண்ணால் அவன் போ தூக்கி போட்டு போயிட்டான், இந்த உலகத்தில் நியாயத்துக்கு மார்க்கமே இல்லை, இப்படியெல்லாம் அழுத்து போகின்ற அளவிற்கு வரவு செலவுகளிலே துன்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். இந்த பென்ஷனர்ஸ் கூட இருக்கிற காசை கொண்டு எங்கே போடணும், எப்படி பத்திரமா வச்சுக்கணும், இப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். அதுபோல் வயதானவர்களின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் வைக்கணும். இந்த இடுப்பு, கை காலில் வலி வர்றது, இந்த வெரிகோஸ் பெயின் சொல்லுவாங்க, நரம்பு வியாதிகள், இந்த தொடை பக்கங்களில் ஏதாவது வலிகள் ஏற்படுவது, இல்லை தூங்கி எந்திரிக்கிற போதே கால்கை மரத்து போகிறது, இப்படிப்பட்ட தன்மைகளை வயது போனவர்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்து விட்டாலும் வாலிபத்திலே வாழ துடித்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு முப்பது வயதுகளுக்கு மேலே வாழ்க்கை எனக்கு என்னன்னு கேட்கக்கூடிய இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு அற்புதமான பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான களம் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அது கூடவே உழைப்பு அதிகமாயிட்டே போகும். நீங்கள் எல்லாரும் எட்டு மணி நேரம் பார்க்குறா, என்னைய மட்டும் ஏன் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்க சொல்கிறா, அப்படித்தான் அமையும். நீங்கள் அதில் நிறைய கற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதுபோல் கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டியது இருக்கும். யாராவது ஒருத்தருக்கு கொஞ்சம் அடிக்கடி உடல்நலக் கோளாறுகள் வருவது போன்ற தோற்றங்கள் எல்லாம் இருக்கிறத பார்க்க முடியும்.
அதே மாதிரி யாருக்காவது கழுத்து வலி, முதுகு வலி, இப்படிப்பட்ட தோள் பை பட்டையில் பை பெயின் ஆகிறது, இந்த உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க, கார்பரேட்டில் வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோள் பட்டையில் பெயின், கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இந்த டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இடுப்பு வலியெல்லாம் வரும். இப்படிப்பட்ட தன்மைகள் உண்டு. இதை நீங்கள் அதற்கு தக்கபடி பார்த்து சமாளிக்க கற்றுக்கணும். அதே மாதிரி இந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரும், திடீரென்று புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். இந்த பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு புதிய தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு, விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்க்கின்றார். இந்த பதினோராம் இடத்தை சனி பார்க்கறதுனால முன்னோர்களுடைய ஆஸ்திகள் பூஸ்திகளை பெற்றுக்கொண்டு வாழுகிற யோகம் கிடைக்கும். யாரென்று தெரியாதவர்களின் நட்பு கிடைக்கும். இந்த கல்யாணமாகி வித விதண்டாவாதமாக பிரிஞ்சு போய் டைவர்ஸ் ஆகி மீண்டும் ஏதாவது எனக்கு கிடைக்குமா நடக்குமான்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த ரெண்டரை வருஷத்தில் தி திரும்பவும் நல்லபடியாக கல்யாணமாகி நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு வரும். அதுபோல் பதினோராம் இடத்தை சனி பார்க்கின்றதுனால இயற்கை லாபங்கள் உங்களுக்கு பெருகும். இந்த பழக்கடை, காய்கறி கடை, மளிகை கடை, விவசாயம், இப்படிப்பட்ட மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்டு, கட்டட தொழில், இப்படிப்பட்ட தொழில் சார்ந்தவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நல்ல லாபங்களும் முன்னேற்றங்களும் இருக்கிறத பார்ப்பீங்க. அப்போ இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி தான் இருக்க போகுது சார், எல்லாம் மிக்சடாக இருக்குதான்னு கேட்டால் அப்படி தான் இருக்கும், மிக்சடாக தான் இருக்கும். ஆனால் இந்த புதிய வாழ்க்கையை தேடி துவங்குகின்ற முதல் பயணம் புறப்படுகிற பிள்ளைகளுக்கு சாதகமாக இருக்கும். வயோதிகர்களும் கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கணும். இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்க உற்சாகமாக அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. இதெல்லாம் பார்க்குற போது கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு சென்ற சனிப்பெயர்ச்சியோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது பல மடங்கு நல்ல திருப்திகரமான முன்னேற்றங்கள் இருப்பதுதான் கட்டாயம். உறுதியாக கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு சனி பெயர்ச்சி கண்டிப்பாக இயல்பாக நல்லதை செய்யும்.